வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி பற்றி தான் பார்க்க போகிறோம். 19th ஆரம்பிச்சதுங்க. நம்ம வந்து நம்மளோட மேட்சை வந்து அடுத்த நாள் 20th விளையாண்டோம் அகேன்ஸ்ட் வந்து பங்களாதேஷ். நம்ம வந்து குரூப் ஏல இருக்கிறோம். நம்ம பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து 4 பேர் குரூப் ஏல இருக்கிறோம். நம்ம மேட்சஸ்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம பாகிஸ்தான் போய் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டோம் சேஃப்டிக்காக. அதனால் நம்ம எல்லா மேட்சும் வந்து துபாயில் தான் விளையாடுறோம். ஸோ நேற்று வந்து 20th வந்து நம்மளும் பங்களாதேஷும் வந்து விளையாண்டோம். இதில் வந்து டாஸ் வந்து பங்களாதேஷ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அவங்க வந்து பேட்டிங் வந்தாங்க. பேட்டிங் வந்து எவ்வளோ ஸ்கோர்னு பார்ப்போம். அவங்க வந்து 228 வந்து 49.4 ஓவர்ஸில் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு 229 வந்து டார்கெட்டாக இருந்தது. அதை வந்து நம்ம வந்து 46.3 ஓவர்ஸில் 231 for 4 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து 6 விக்கெட்ஸில் வந்து நம்ம வின் பண்ணிட்டோம். டிஃப்ரென்ஸில் வந்து 6 விக்கெட்ஸில் வின் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்தா மேன் ஆஃப் the match வந்து சுப்மான் கில் தான் வந்து மேன் ஆஃப் the match. இதாங்க. இதில் வந்து எப்படி விளையாண்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க பேட் பண்ண வந்தாங்க. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே வந்து ஃபஸ்ட்டே வந்து முதல் ஓவர் போடுறப்பயே வந்து இதில் வந்து பூம்ரா கிடையாது, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சிராஜும் கிடையாது, அர்ஷதீப் சிங் கிடையாது. முகமது ஷமியும் ஹர்ஷித் ராணா தான் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அவங்க தான். அப்புறம் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து AXAR PATEL, ஜடேஜா, குல்தீப் யாதவ் இருந்தாங்க. இவங்க தான். இது வந்து இவங்க தான் பவுலர்ஸு. இதில் ஃபஸ்ட்டு ஓவர் வந்து ஷமி தான் போட்டார். போட்டுட்டு அவர் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து விக்கெட் எடுத்துட்டார். விக்கெட் எடுத்து வந்து எடுத்துட்டாரு. செகண்ட் ஓவரில் வந்து ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ அப்புறம் இவர் ஒரு விக்கெட் எடுத்துட்டார். ஸோ வந்து உங்களுக்கு வந்து 26 for 3 வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரன் எடுத்தாங்க. இதில் வந்து AXAR PATEL வந்து 9th over போட வந்தார். போட வந்தோடனே வந்து செகண்ட் பாலில் ஒரு விக்கெட் எடுத்தார். தேர்ட் பாலில் ஒரு விக்கெட் எடுத்தார். அடுத்த பாலில் HAT-TRICK ஆயிருக்க வேண்டியதுங்க. அவர் போட்டு ஜேக்கர் அலி வந்து 0ல், அப்போ 0 தான், ரன்னே இல்லை. அவர் அடித்து ஈஸியாக ஸ்லிப்பில் வந்த கேட்சை வந்து ரோஹித் அப்படியே விட்டுட்டாருங்க. இல்லைன்னா அவர் 0லேயே ஜேக்கர் அலி போயிருப்பார். 68 ரன்ஸ் அதுக்கப்புறம் எடுத்துருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸியான கேட்சு. உடனே கொண்டாட, ஆஹா எடுத்துட்டாரு சொல்லி HAT-TRICK பண்ணிட்டோம் சொல்லி ரொம்ப குதிச்சிட்டாரு. யார்? AXAR PATEL ரொம்ப கொண்டாடிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் விட்டுட்டார். அழகாக வந்த கேட்சை ரோஹித் வந்து விட்டுட்டார் ஸ்லிப்பில். ஸோ அவருக்கு வந்து HAT-TRICKகும் போச்சு, அந்த விக்கெட்டும் வேலை. அதுக்கப்புறம் ஜேகர் அலி வந்து 68 ரன்ஸ் எடுத்திருப்பார். அதுக்கப்புறம் முன்னாடியே போயிருந்தாருன்னு வச்சுக்கலாம், இந்த 228 எடுத்தே இருக்க முடியாது. அது ஒரு விஷயம். அடுத்தாப்புல அதே மாதிரி வந்து ஹிரிடாய் வந்து செஞ்சுரி போட்டார் நேற்று. அதில் வந்து 23 ரன்ஸ் இருக்கிறப்ப குல்தீப் யாதவ் பால் பவுல் பண்ணுறப்ப அந்த வந்த கேட்சை வந்து ஹர்திக் வந்து விட்டுட்டார். அதில் வந்து 23லேயே அவுட் ஆயிருப்பார் ஹிரிடாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி போட்டார். ஸோ இவங்க 2 பேர் தான் இருந்து 150க்கு மேலே வந்து பார்ட்னர்ஷிப் எடுத்தாங்க. அவங்க 2 பேரும் அப்பயே போயிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக 150க்குள்ளே ஆல் அவுட், 150 120க்குள்ளே ஆல் அவுட் ஆயிருக்கலாம். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அது 2 கேட்ச் விட்டனால எப்படி மாறிச்சு பாருங்க. இதான் வந்து கேமே வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணிடுச்சு. அது அவ்வளோ ரன் எடுக்க வந்தது. இதில் வந்து ஷமியை சொல்லணும், சூப்பராக பவுல் பண்ணாருங்க. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து பழக்கம், துபாயில் விளையாண்டுருக்கிறாரு. ஒரு ஒரு பவுலர் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலுங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அழகா போட்டு 5 விக்கெட் எடுத்தாருங்க அவரு. அப்புறம் வந்து ஹர்ஷித் ராணாவும் என்ன பண்ணுவாரு? எப்படி இவர் எடுப்பாரு? அப்படி அவரு வந்து மெயினா மிடில் ஓவர் தான், டெத் ஓவரும் மிடில் ஓவர் தான் போடுவாரு அப்படின்னு சொல்றப்ப அவர் ஓப்பனிங்கே வந்தாரு. வந்துட்டு அவரும் வந்து விக்கெட்டு 3 விக்கெட் எடுத்துட்டாருங்க. அப்புறம் AXAR PATEL வந்து 2 விக்கெட் எடுத்துட்டார். ஸோ அது HAT-TRICK ஆயிருந்தா 3 விக்கெட் ஆயிருக்கும். அது வந்து போனது அவருக்கும் கொஞ்சம் வருத்தம் தான். ரோஹித் கூட காமெடியாக சொல்லியிருந்தாரு, நான் வந்து அந்த கேட்சை விட்டுட்டேன், அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். நான் ஹோட்டலுக்கு கூட்டு போய் அவர் ட்ரீட் கொடுத்துருவேன், சமாதானப்படுத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சொல்லியிருந்தார். இது வந்து இப்படி இப்படி விளையாண்டு 228 வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியா வந்து பேட்டிங் வந்தாங்க. சரி, 228னா 229 தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இந்தியா ஈஸியாக அடிச்சிரும் பங்களாதேஷ்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதே கொஞ்சம் தடுமாறி தாங்க எடுத்தாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்தாங்க. ஏன்னா வந்து 46.3 ஓவர்ஸ்ல எடுத்தாங்க. ஆரம்பத்தில் வந்து நல்லா, ஏன்னா பிச்சு வந்து போக போக ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு. ஸ்லோவானதுனால அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓப்பனிங்கே வந்து பவர் பிளேலேயே நல்லா அடிச்சிடணும், ஏன்னா பின்னாடி கொஞ்சம் அடிக்க முடியாது அப்படிங்கிறனால வந்து ஆரம்பமே வந்து நல்லா அடிக்க. ரோஹித்லாம் பார்த்தீங்கன்னா 41 ரன்ஸ் நல்லா அடிச்சார். நல்லா அடித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. 41 ரன்ஸ் எடுத்துட்டாருங்க. எடுத்து 7 4 அடிச்சார். எடுத்து அப்புறம் அவுட் ஆயிட்டார். ஸோ அந்த பவர் பிளேயே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அடித்து நல்லா ஃபார்முக்கு வந்துட்டார். அதில் வந்து அவுட் ஆயிட்டார் 41 ரன்ஸில். அப்போ சுப்மான் கில் என்ன பண்ணியிருந்தாருன்னா, உங்களுக்கு வந்து அவர் அவுட் ஆகிற வரைக்கும் 23 பால்ஸில் 26 ரன்ஸ் எடுத்திருந்தார் கில்லு. அவர் ரோஹித் அவுட் ஆனதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அந்த அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொறுப்பாக எப்படி விளையாடணும் ஓடிஐ சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்து பார்த்து 4 அடிக்காமல் எல்லாமே சிங்கிள்ஸு 2வாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டு அப்படியே தான் விளையாண்டாரு. ஏன்னா பிச்சு ரொம்ப ஸ்லோவானதுனால கொஞ்சம் அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப பார்த்து தான் விளையாண்டாங்க. அது மாதிரி அடுத்து வந்து கோலி வந்தார். கோலியும் வந்து அடித்து ஒரு 22 ரன்ஸில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரேயஸ் ஐயர், சரி அவர் நல்லா விளையாடுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரனில் அவுட் ஆகிட்டார். அப்புறம் AXAR PATEL வந்தார், அவரு 8 ரனில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ராகுல் வந்துட்டார். பரவாயில்ல, ராகுலை பின்னாடி அனுப்பாமல் கொஞ்சம் முன்னாடியே அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் அவர் வந்து வந்து 2 பேரும் சேர்ந்து வந்து டார்கெட் வந்து எடுத்துட்டாங்க. இது வந்து கில்லை பற்றி நம்ம சொல்லியே ஆகணுங்க. அவர் வேர்ல்டு நம்பர் 1 ரேங்க்ல இருக்கிறார் ஓடிஐ பிளேயரில். அதனால அது இப்படி அவர் நம்பர் 1 இருக்கிறாரு அப்படிங்கிறத கரெக்டாக திருப்பியும் ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. என்ன ஒரு பொறுப்பா, என்னமா ஒரு ஆட்டம் ஆடி இருக்காரு பாருங்க. அவ்வளோ பொறுப்பா ஓடி எப்படி விளையாடணுமோ பார்த்து கடைசி வரைக்கும், அதாவது நம்ம நின்று விளையாண்டே ஆகணும், நம்ம ஜெயிச்சே ஆகணும், நம்ம தான் நம்ம அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவோடு வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு விளையாண்டது நல்லாவே தெரிஞ்சுது. அதாவது ரோஹித் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா 23 பால்ஸில் வந்து 26 ரன் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 52 பால்ஸில் வந்து 30 ரன்ஸ் தான் எடுத்தார். ஸோ அவர் 4 அடிக்கல, ரிஸ்கியாக அடிக்கல, ஒரு மாதிரி கண்ணாப்பண்ணா அடிப்பாங்க, அப்படிலாம் எதுவுமே அடிக்காமல் பொறுப்பை உணர்ந்து ஓடி எப்படி விளையாடணும், நம்ம டீம் ஜெயிக்கணும், ஏன்னா விக்கெட் விழுதுங்கிறதுக்காக அந்த அளவு பொறுப்போட மனுஷன் அவ்வளோ சூப்பராக விளையாண்டாருங்க கில்லு.
அதுக்கப்புறம் எப்படின்னா, அந்த டன்சிம் ஹாசன் சகிப் இருக்கார்ல, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ரிஸ்கியா எடுத்து, அதுவும் சில ஷாட் மட்டும் ரிஸ்கியா அடிச்சாரு. 4லாம் அப்பதான் போச்சு. அது வரைக்கும் சிங்கிள் 2 தான் எடுத்தாரு. அவர் ரொம்ப ஸ்லோவா இருந்து விளையாடுறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஸ்பின்னர்ஸ் கூட வந்து ஃப்ரண்ட் ஃபுட்ல ஆடுறது கஷ்டமா இருந்ததுனால கொஞ்சம் பேக் ஃபுட்ல போய் தான் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இருந்தாலும் அந்த அளவு பொறுப்பா வந்து அவ்வளோ அழகா விளையாண்டு அவர் இந்தியா வின் பண்றதுக்கு முக்கிய காரணம் அவர் தாங்க. என்ன சொல்றது, அவர் கண்டிப்பா வந்து ஒரு சல்யூட் வைக்கணுங்க. அவ்வளோ பிரமாதமா ஆடியிருந்தாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா வந்து இங்கிலாந்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு செஞ்சுரி போட்டார். இப்போ செகண்ட் வந்து ஒரு செஞ்சுரி. எவ்வளோன்னா 129 பால்ஸ்ல வந்து 101 எடுத்து not அவுட்டுங்க. 9 4 2 6 தான் அடிச்சிருக்கிறாரு. பாருங்க, அந்த அளவு பொறுப்பா எப்படி எப்படி விளையாடணும்னு சொல்லி விளையாண்டுருக்கிறாரு. இவரும் நல்லா விளையாண்டாரு. ராகுலும் அவர் வந்து 41 ரன்ஸ் எடுத்து நாட் அவுட்டுங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து 6 அடித்து வின் பண்ணிட்டோம் நம்ம. இதில் வந்து பங்களாதேஷ் கேப்டன் சொல்கிறப்ப ஒன்று சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து இந்த 35 ரன்ஸ்க்குலேயே வந்து 5 விக்கெட் எங்களுக்கு போயிடுச்சு, அது போகாமல் இருந்தால் இது பண்ணியிருப்போம். அதே மாதிரி ராகுலோட கேட்ச் விட்டது தான் அவங்களுக்கு என்னமோ பெரிய லாஸ் மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதை விட்டு அதை பிடிச்சிருந்தோம்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்த்தா அவங்க 2 பேர் கேட்சையும் நம்ம பிடிச்சிருந்தோம்னா அவங்க ரன்னே எடுத்துருக்க முடியாது. ஏன்னா அவர் செஞ்சுரி போட்டிருக்காரு, 68 எழுதிருக்காரு ஜேக்கர் அலியும், ஹிர்டாய் வந்து 100 போட்டிருக்காரு. ஸோ அவங்க 2 பேரும் அப்பயே அவுட் ஆயிருந்தாங்கன்னா இந்த அளவு 120 தான் மேக்ஸிமம், 120 தான், இல்லை 150க்குள்ளே கண்டிப்பாக ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அது நம்மளுக்கும் ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் விளையாண்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் நம்ம 2 நம்ம செகண்டில் தான் இருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நியூசிலாந்து இருக்குது, நம்ம செகண்டில் தான். ரன் ரேட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்டில் இருக்கோம், அவங்க ஃபஸ்ட் இருக்கோம். அடுத்து வந்து நம்ம பாகிஸ்தானையும் நியூசிலாந்தையும் விளையாடுறோம். இதில் வந்து ஒரு மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம பாகிஸ்தான் வந்து 23 சண்டே வந்து வரைக்கும் விளையாடுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த அளவு பங்களாதேஷ்க்கே இப்படி ஆச்சுன்னா அடுத்த மேட்ச்ல இன்னும் கொஞ்சம் பார்த்து தான் ஜாக்கிரதையாக விளையாடணும் நம்ம ஆரம்பத்துலேருந்தே. ஒரு ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒருத்தரே நின்று இது பண்ணுவாங்க, ஜெயிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. ஸோ எல்லாருமே பொறுப்பை உணர்ந்து தான் விளையாடணும். ஸ்ரேயஸ் ஐயர் நல்லா விளையாடுவார். எது வந்தாலும் 15 ரன்லேயே அவுட் ஆகிட்டார். இது மாதிரி அவ்வளோ சூப்பராக ஒரு இன்னிங்ஸ் விளையாண்டாருங்க கில்லு. அதுதான் முக்கியமாக இதில் வந்து ஹைலைட்டே அவர் தான். ஸோ நம்ம வந்து அடுத்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 23 அன்னைக்கு பாகிஸ்தான் விளையாண்டது. ஸோ நம்ம ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டோம். இப்போ அடுத்த மேட்ச் வந்து 23 அன்னைக்கு விளையாடுவோம். அது எப்படி விளையாடுறோம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். பாகிஸ்தானும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க தோத்துட்டாங்க, நம்மக்கிட்டையும் தோத்துட்டா செமிஃபைனல்ஸ் வர்றது கஷ்டம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம அடுத்த மேட்ச் வந்து 23 அன்னைக்கு பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.